நமது இந்திய நாட்டின் தன்மான வீரரும் இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக தன் சொத்தையே அர்ப்பணித்து நாட்டுக்காக உழைத்தவர், சுதந்திரத்திற்காக உழைத்தவர். அந்த மாமனிதர்களுடைய பிறந்த நாளை அவரை வணங்கும் விதத்தில் இந்த சங்கத்தின் சார்பாக இன்று அவருக்கு மாலை அணிவித்து.
நூற்றி ஐம்பத்தி மூணாவது புகழ் வணக்கத்தை இந்தியாவின் வீரம் சிறந்த விடுதலை போராட்ட வீரர், தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனார் அவர்களின் பிறந்த தினம் இன்று. இந்த மாபெரும் தினத்தை வழக்கறிஞர்கள், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சார்பாக இன்று வ உ சிதம்பரனார் ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை தெரிவித்து புகழ் வணக்கத்தை தெரிவித்தோம். இந்த நாள் மிகச்சிறந்த நாள். இந்திய சுதந்திரத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பை கொடுத்தவர். தமிழ்நாட்டிலிருந்து மிகப்பெரிய பிரதிநிதித்துவமாய் இந்தியாவிற்கு போராட்ட வலிமையை கொண்டு சேர்த்தவர். அவர் பிறந்த நாளை நாம் வணங்குவோம், போற்றுவோம்.
சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் செயலாளர் முன்னிலையில, மூத்த வழக்கறிஞர் தாமோதரன் முன்னிலையில, திரு அன்பரசன் முன்னிலையில இந்தியனாகிய நான் ஒரு தமிழனாக ஒரு தமிழனுக்கு புகழ் வணக்கம் செலுத்த வந்திருக்கிறோம். இவர் இந்த நாளிலே ஐந்தாம் தேதி ஒரு அற்புதமான நாள். இந்த அற்புத நாளிலே ஆசிரியர் தினம், ஓணம் பண்டிகை. அந்த நாளிலே திரு ஜனாதிபதி, முதல் ஜனாதிபதி திரு ராதாகிருஷ்ணன், மாண்புமிகு ராதாகிருஷ்ணன் ஜனாதிபதியாக இருந்த இந்த நாளிலே ஆசிரியர் தினம் வேற இருக்கிறது. அந்த நாளிலே அவர் புகழ் வணக்கத்தை பிறந்த நாளில் கொண்டாடி கொண்டாடுவதிலே மாலை போட்டு செயலாளர் முன்னிலையிலே மாலை போட்டு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக மாலை போட்டு அவருக்கு புகழ் வணக்கம் செலுத்த இந்த நேரத்திலே அவரை போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் அவருடைய வணக்கத்திற்கும் ஒரு மாபெரும் மனிதனாக, ஒரு மா ஒரு புனிதனாக இந்த உலகத்திலே அவர் விளங்கி கொண்டிருக்கிறார். அவர் இந்த நாட்டிற்காக, இந்த மண்ணிற்காக, இந்த மனித இனத்திற்காக அவர் செய்த தியாகம் ஒப்பற்ற தியாகம். வாணிபம் செய்வதற்காக, மக்களுக்காக, வாணிபம் செய்வதற்காக மக்களுக்காக ஒரு கப்பலை, தன் சொந்தமான கப்பலை வாணிபம் செய்வதற்காக அண்டை நாடுகளுக்கு கொடுத்து ஒரு புரட்சி செய்தவர். அதற்காக சட்டத்தை படித்தவர், எங்கள் சங்கத்திலே முதல் உறுப்பினராக இருந்தவர். இதெல்லாம் விட தன் உயிரையே, தன் குடும்பத்தையே, தன்னுடைய அத்தனை பொருளையும் இழந்தவர் இந்த நாட்டிற்காக. அப்படிப்பட்ட வ உ சி சிதம்பரனார் அவர்களின் புகழை பரப்புவதற்கோ சொல்வதற்கோ வந்தே மாதரம் சொல்வதற்கோ எங்களுக்கு உணர்ச்சிபூர்வமாக சொல்கிறேன். அவர் பிறந்த மண்ணிலே நான் பிறந்திருக்கிறேன், நாங்கள்லாம் பிறந்திருக்கிறோம் என்பதை மார்தட்டி சொல்கின்றேன். வந்தே மாதரம், வந்தே மாதரம் என்று சொல்லி அவர் புகழை நான் உயிர் இருக்கும் வரை நாங்கள் சொல்லுவோம். அவர் வாழ்க, அவர் புகழ் வாழ்க என்று சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து அவர் புகழ் ஓங்குக என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வ உ சிதம்பரனார் அவர்கள் சுதேசி நாவாய் கழகம் என்ற ஒரு சுதேசி கப்பல் இயக்கத்தை முதல் முதலாக இந்திய மக்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்தார். முதன் முதலாக தூத்துக்குடியிலிருந்து இலங்கைக்கு அவர் மக்கள் பயணத்தை ஏற்படுத்தும் வகையிலே ஏற்படுத்தி கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் மிக சிறந்த ஒரு வழக்கறிஞராக தன்னுடைய வழக்கறிஞர் பணியை அவர் துவக்கினார். சிவில் மற்றும் கிரிமினல் வழக்குகளிலே மிக சிறந்த ஒரு வழக்கறிஞராக அவர் திகழ்ந்தார். அது மட்டுமில்லாமல் சுதந்திர போராட்ட தியாகிகளுக்காக பாலகங்காதர திலகரின் பணியேற்று அவருடைய ஆணையை ஏற்று சுதந்திர போராட்ட தியாகிகளுக்காக வழக்குகளை நடத்தி வெற்றியும் பெற்றார். அதனால் காவல் அவரிலிருந்த காவல்துறையினரிடம் மிகப்பெரிய ஒரு வஞ்சம் அவரிடம் ஏற்பட்டது. அந்த வகையிலே சுதந்திர போராட்டத்திற்காக தன் வாழ்நாள் ஃபுல்லா முழுவதும் சிறையிலே கழித்தவர். அவருக்கு ஆயுள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டது. அது இல்லாமல் செக்கிழுப்பது சிறை சிறையிலே செக்கிழுப்பது போன்ற கடினமான பணிகள் இட்டாலும் இந்த சுதந்திர போராட்ட தாகம் அவருக்கு என்றுமே தணியவில்லை. அது மட்டுமல்லாமல் அவர் விடுதலை பெற்று வந்த பிறகு கூட, வெளியே வந்த பிறகு கூட தன்னுடைய வழக்கறிஞர் பணியை இந்த உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்றத்திலே அவர் தொடர்ந்து பணியாற்றினார். அவருடைய சுதந்திர தாகம்தான் இன்று நாங்கள்லாம் விடுதலை பெற்று இந்த இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கான ஒரு பெரும் ஒரு பெரும் முயற்சியாக ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவில் உள்ள அனைத்து பெரும் தலைவர்களெல்லாம் அவருடைய தொடர்பு என்பது முக்கியமான ஒன்றாகும். மிக சிறந்த அவர் எழுத்து பணியையும் எழுத்தாளராகவும் அவர் தன்னுடைய பணியை தொடர்ந்து எண்ணற்ற நாளேடுகளின் மூலமாக இந்த சுதந்திர எழுச்சியை மக்களிடம் ஊட்டினார் என்றால் அதற்கு மிகாது. எனவே அண்ணலை போற்றுவதிலே நாங்கள் பெருமகிழ்ச்சி கொண்டோம். இன்று பெருந்திரளான வழக்கறிஞர்கள் அவருடைய சிலைக்கு இன்று மாலை அணிவித்து அன்னாரது புகழை போற்றுவோம், அன்னாரது புகழ் ஓங்குக என்று கூறி சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக மீண்டும் ஒரு முறையாக எங்களுடைய புகழ் வணக்கத்தை அன்னாருக்கு செலுத்துவதிலே நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம்.
தமிழர் வ.உ.சிதம்பரனார் அவர்களின் பிறந்த நாளில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள், எங்களுடைய செயலாளர் கிருஷ்ணகுமார் மற்றும் வழக்கறிஞர்கள் எல்லாம் இன்றைக்கு அவருடைய புகழ் வணத்தை வணக்கத்தை ஒரு மாலை அணிவித்து நாங்கள் அவர்களுக்கு மரியாதை செலுத்தினோம். இந்த இந்தியா முழுவதும் வெள்ளையனை வெளியேறிய சொல்லியும் இந்த சுதந்திர வேள்வியை சுதந்திரத்தை இந்தியாவுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று சொகுசான வாழ்க்கை வாழ அவருக்கு அனைத்து வசதிகளும் இருந்தாலும் கூட அந்த சுதந்திர தாகத்தை ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய போராளியாக இருந்து இந்த நம்முடைய இந்திய கடலிலே கப்பல் விட்ட முதல் தமிழராக இருந்து இன்றைய தினத்தில் நாங்கள் அனைவரும் சந்தித்து இந்த சென்னை துறைமுகம் பகுதியில் அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இருப்பது மிக்க மகிழ்ச்சி. அவரை நாங்கள் தொடர்ந்து நினைவு கூறுவோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.